Hi KKR family, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனையோட நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே, கடக்க போகும் பாதையை யாரிடமும் சொல்லி விடாதே. ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறவங்க எல்லாரையும் நான் welcome பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஆல் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போட போற வீடியோஸ் உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தயக்கம் என்பது சொந்த சிறை, அதில் தங்கி கிடப்பதோ நம் குறை. மனதுக்குள் விரியும் மாயத்திரை, நமக்கு எதற்கு வேகத்தடை? துணிந்தால் தூண்கள் துரும்பாகும், துவண்டால் நாணல் இரும்பாகும். கவலைகள் நோய்க்கு விருந்தாகும், கலங்கா மனம்தான் இதற்கு மருந்தாகும். நாளை என்பது இல்லை, இக்கணமே புறப்படுவோம். ஆமைக்கு பிறப்பே பாரம் என நினைக்கவில்லை, பாதுகாப்போடு இருப்பதே அதன் சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி கருத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நான் போட போற வீடியோஸ்க்கு உங்க சப்போர்ட் கொடுங்க. நான் உங்க KKR Vellore பொண்ணு. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோல கண்டிப்பா மீட் பண்ணலாம். உங்களோட கருத்துக்களை மறக்காம இங்க பதிவு பண்ணுங்க. Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பபா.